பீகாரில் வாக்கு திருட்டு பிரச்சினையில் இருந்து நாட்டு மக்களை திசை திருப்பவே GST குறைப்பு என அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது என்று வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தை மயிலாடுதுறையில் துவக்கி வைத்த காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர்.சுதா தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பேருந்து நிலையம் அருகே மயிலாடுதுறை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர்.சுதா, மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் ஆகியோர் பங்கேற்று பெரியகடை வீதி, மணிகுண்டு பகுதி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ராகுல்காந்தி உண்மையை வெளிக்கொண்டு வருவதால் அவர் மீது பதான்கோட் நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர பாரதிய ஜனதா அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார்.
சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இளந்தலைவர் ராகுல் காந்தி மீது பொய்யான வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு தேசிய குற்றம் செய்துவிட்டார் என்று ஒரு சம்மனை அனுப்பியிருக்கிறார்கள். இது இன்றைக்கு மத்திய அரசாங்கம் பயந்திருக்கின்றது. இளந்தலைவர் ராகுல் காந்தி எடுக்கின்ற இந்த முயற்சியை பார்த்து பயந்திருக்கின்றது. தோல்வி பயம், அவமானம், வெட்கம் இதையெல்லாம் மறைப்பதற்காக ராகுல் காந்தி தேசத்துக்கு எதிராக பேசிவிட்டார், தேசத்துக்கு நலனுக்கு எதிராக பேசிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றார், எத்தகைய சூழலிலும் இந்த தேசத்தை காப்பதற்காக நான் முன் முன்னால் நிற்பேன் என்று சொல்லியிருக்கின்றார்.